ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Panchathantra சொல்லி சொல்ல போகிறேன், கேட்கலாமா? ரெண்டு க்ரோ இருந்துச்சு. வந்து ஒரு நெஸ்ட் கட்டி இருந்துச்சு. அந்த பேனியன் ட்ரீல ஒரு நெஸ்ட் கட்டி இருந்துச்சு. தினைக்கும் அந்த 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 கோப்ரா வந்து இந்த இந்த எக்கை எக்கை வாயிட்டு அப்படியே போயிடும். க்ரோவும் அதை பற்றி ஜாக்கல் கிட்ட சொல்லிச்சு. இந்த- இந்த ஜாக்கல் நானும் பிளான் பண்ண சொல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிச்சு. பிளான் பண்ணால் டிஃபீட் பண்ணிடலாம் கோப்ராவை அப்படின்னு ஜாக்கல் சொல்லிச்சு. சில நாள் பார்க்கும்போது குயின் குதிக்கிறத பார்த்துச்சு. அப்புறமா ஒரு கோல்ட் செயின் எடுத்துக்கிட்டு போயிடுச்சு போயிடுச்சு. அந்த இடத்துக்கு போத சோல்ஜர்ஸ் வந்து போய் பார்த்துட்டாங்க. க்ரோ வீட்டுக்கு போய் கோப்ரா வீட்டுக்குள்ளே போய் போட்டுருச்சு. சோல்ஜர்ஸ் அவங்க பின்னாடியே வந்துட்டாங்க. இந்த சைனை, இந்த கோல்ட் காயின் சைனை இந்த கோப்ரா தான் திருடுச்சுன்னு அதோட வீட்டை அஹ், திருச்சிட்டாங்க. கோப்ரா கோப்ரா வேஸ்ட்டாக போயிடுச்சு. ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அப்போ எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டாங்க. நானும் ரெசிபி ஸ்டோரி அங்கே சூப்பர் ஃபுல் எனிமியை நான் சூப்பர் பிளான் பண்ணி அழிச்சிடணும். பண்ணுங்க, பெல் பெல்ல அடி பெல்ல அடிங்க. நம்ம ஷேர் பண் நம்ம ஷேர் பண்ணுங்க. ஏ, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறமா லைக்கை மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.